Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். year end 31ஆம் தேதி. இன்றைக்கி வந்து பண்ணாரியம்மன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து 6 மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, 2 வாரம் ஆச்சு. பாப்பாவுக்குமே வந்து சாப்பாடு ஊட்டணும் அப்படிங்கிறதுனால சரி பொங்கல் வச்சு சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். ஸோ அதனால் பொங்கல் ஜாமான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இங்கே தான் பொங்கல் வைக்கலன்னு பார்த்தேன். அப்புறம் மறுபடியும் இங்கே வேணாம் கோயிலே போய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்துக்கும் தேவையான பொருளெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் பாப்பாவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படின்னா தூங்கிட்டு இருக்கா. எங்கள் குட்டி பாப்பா பார்த்தீங்களா, இப்போ தான் எழுந்திரிக்கிறா. ஸோ வந்து தண்ணி காய வச்சுருக்கேன். போய் கிளம்பணும். கிளம்பும் போது போடுறேன். கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன நடக்குது கோயிலுக்கு போயிட்டு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் பாப்பா வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து சாலிட் ஃபுட் சாப்பிட்றா. ஸோ அதான் இன்றைக்கி vlog-ஆ வரப்போகுது. அப்புறம் year end வேறு. ஸோ கொஞ்சம் நல்லா வைபோட முடிப்போம் அப்படிங்கிறதுனால போகலாம். ஸோ போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். பாய். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30. எங்கள் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா எந்திரிச்சிட்டா. 4:30க்கே எந்திரிச்சிட்டா. ஆனால் நான் சாம்பார் வைக்கணும், சட்னி செய்யணும், புளி சாப்பாடு லெமன் சாப்பாடு பண்ணலான் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இவங்க இட்லி சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு இட்லி வாங்க போயிட்டாங்க. அதனால் அப்படியே சட்னி சாம்பார் பிளான் வந்து மாறிடுச்சு. நான் வந்து இப்போ டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து டீ வச்சு கொண்டு வந்தேன். எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சு படுத்துக்கிட்டு இருக்கா. இங்கே பார்த்தீங்களா அப்படின்னு முழி பாருங்களேன். இங்கே பாரு பொண்ணு, இங்கே பாரு. ஹாய் சொல்லு. இந்த குட்டி பாப்பாவுக்கு தான் வந்து நம்ம இப்போது சாப்பாடு ஊட்டுறதுக்கு வந்து நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஸோ எங்கள் பாப்பாக்கெல்லாம் வந்து நான் நேற்றே வந்து தலைக்கெல்லாம் குளிக்க வச்சு பண்ணி விட்டேன். ஏன்னா இந்நேரத்துக்கு நம்ம கிளம்ப முடியாது அப்படிங்கிறதுனால, குளிக்க வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால நைட்டே வந்து நைட்டில் நேற்று மத்தியானமே குளிக்க வச்சுட்டேன் வெயில் இருக்கும்போதே. அப்புறம் எங்கள் பெரிய பாப்பாவுக்குமே வந்து குளிக்க வச்சுட்டேன். 2 பேருக்குமே தலை குளிக்க வச்சுட்டேன். நான் மட்டும் இப்போ கிளம்புனா சரி, இவங்க அப்பா கிளம்புனா சரி. நான் வந்து இப்போது தண்ணி காஞ்சிட்ருக்கு, தண்ணி வந்து சூடாயிட்ருக்கு. எங்கள் அப்பா இல்லை, இவங்க அப்பா கிளம்பணும், நான் கிளம்பணும். நான் வந்து இப்போது சட்னி சாம்பார் ரெண்டும் செய்யணும். பொங்கலுக்கு தேவையான பாத்திரமெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இவளுக்கு தேவையான துணி எல்லாமே நைட்டே வந்து எடுத்து வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சா வந்து டக்குன்னு அப்படியே கிளம்புற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு, நாங்கள் புளி சாப்பாடு தானே அரிசி ஊற வச்சு தாளிச்சு விட்டா வேலை முடிஞ்சுது அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இல்லை, புளி சாப்பாடு இல்லை வேணாம், அது வந்து வர வரன்னு இருக்கும், சாப்பிட முடியாது லாங்காக போய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்துட்டு தக்காளி சாம்பார் புளி சட்னி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. எங்கள் அத்தை வந்து வெங்காயம் தொளிச்சிட்ருக்காங்க. நான் வந்து இந்த பக்கம் உட்காந்துருக்கேன். எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டா. அதனால சத்தம் கேட்டுச்சு, என்னடா நம்ம பாப்பா எந்திரிச்சிட்டாளே அப்படின்னு வந்து பார்த்தா ஜாலியாக படுத்து குப்புற படுத்து விளையாண்டுக்கிட்டு இருக்கா. எப்போ நீ தூங்குறது பாப்பா?
இவளை தூங்க வச்சுட்டு நீ அடுத்த வேலை. நாங்கள் வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் வெளியே போயிடணும், 5:30க்கெல்லாம் போயிடணும்னு பிளான் பண்ணேன். ஆனால் பட் போக முடியாது. ஏன்னா இப்போ மணி 4:30 ஆயிடுச்சு. இப்போ வந்து சட்னி சாம்பார் செஞ்சு நான் குளிச்சுட்டு 5:30க்கு போகிறதுங்கிறது நடக்காத காரியம். கண்டிப்பாக 6 மணிக்கு மேலே தான் ஆகும் நான் நினைக்கிறேன். ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு, சொல்லிடு மணி. பாருங்களேன் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ தூங்குறது, எப்போ நான் வேலை செய்யறது, எப்போ நான் சட்னி செய்யறது, சாம்பார் செய்யறது. So bye.
So friends, நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பி போகும்போது சட்னி சாம்பார் செஞ்சுட்டு நாங்கள்லாம் கிளம்பி பேக் பண்ணிவிட்டு போகிறதுக்கு 8:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போகும்போது மணி 12 மணி. ஆனால் போகிற வழியில் வந்து இட்லி எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் போனோம். 12 மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு நான் போய் விறகெல்லாம் போய் தேடிட்டு வந்தேன் பொங்கலுக்கு வைக்கிறதுக்காக. போய் விறகெல்லாம் தேடிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் எங்கள் அத்தையும் பெரியம்மாவும் வந்து பொங்கல் வச்சாங்க. பொங்கல் நல்லா சூப்பராக பொங்கி வந்துச்சு. பொங்கலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கோயிலில் வச்சது நிறைய பேர் வந்து வந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்தோம். அப்புறம் பொங்கல் வைக்கிற கேப்பில் வந்து போய் தேங்காய் பழம் மாலையெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அக்காவும் அண்ணியும் அப்புறம் எங்கள் பாப்பாவும் எல்லாம் கோயிலுக்கு முன்னாடி போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பொங்கல் ஜாமான் சாரி இந்த தேங்காய் பழத்தட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போகும்போது பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி பொங்கல் லைனில் போய் வாங்கிட்டு வந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வாங்குறதுக்கு லைனில் நிற்கிறோம். அது ரொம்ப பெரிய லைனு. நம்ம என்ன தான் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாலுமே கோயிலில் கொடுக்குற பொங்கலோட டேஸ்ட்டு வராது. ஸோ என்ன மாதிரி உங்களுக்கும் கோயிலில் பொங்கல் கொடுத்தா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து வெண்பொங்கல் வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டு பொறுமையாக அதுக்கப்புறம் நாங்கள் போய் தேங்காய் பழம் வாங்குறதுக்கு போனால் அநியாய ரேட்டுங்க. கோயிலில் சரியான ரேட்டு, 300 ரூவா தேங்காய் பழத்தட்டு, 280 ரூபா மாலையோட. சரி மாலை வேண்டாங்க, தேங்காய் பழம் மட்டும் கொடுங்க, கதமாக வாங்கிக்கிறோம் அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி செட்டோட தான் வரும், உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலே அந்த ஒரே கடை தான், அதனால் சரியான ரேட்டு. அப்புறம் நாங்கள் வந்து வெளியே போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவுட்ரு போனால் தேங்காய் பழம் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து நாங்கள் அப்புறம் அங்கே போய் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு பொங்கலெல்லாம் எடுத்துகிட்டு படையல் போடுறதுக்காக கூட்டிகிட்டு வந்துட்டோம். எங்கள் பாப்பா தான் சவுண்டு விட்டுட்டு இருக்கிறா. சாரிங்க, எங்கள் பாப்பா தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் முன்னாடி வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டு பொங்கல் ஊட்டினோம். அப்புறம் வந்து கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படிங்கும்போது கோயில் வந்து சரியான க்ரௌடாக இருக்குது. சரியான க்ரௌடாக இருக்குது கோயில். சாரி, எங்கள் பாப்பா தான் அழுதுகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டு தேங்காய் பழமெல்லாம் உடச்சிட்டு எங்கள் மாமா வந்து சாப்பாடு, அதாவது அந்த பொங்கல் ஊட்டினாங்க. எல்லாருமே ஒவ்வொரு வாய் ஊட்டினோம். அவ்வளோ சாப்பிட்டா ஏதோ வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா. அதுக்கப்புறம் அது அடுத்த நாள்லேருந்தே வந்து நான் ராகிக்கூழெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ எடுத்தே ஒரு வாரம் ஆச்சு. நான் இன்னைக்கு தான் போஸ்ட் பண்ணுறேன்.
பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கெடா வெட்டுற இடம்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு கோயிலுக்கு இந்த பக்கம் அங்கே போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகணும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. சரி நம்ம சொல்கிறத கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த கெடா வெட்டுற இடத்துக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு திருப்பி நாங்கள் உள்ளே வந்தோம். கூட்டமே இல்லை நாங்கள் வந்த நேரத்தில். அப்புறம் உள்ளே வந்துட்டு ஒரு 2-3 ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் லைனில் போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் சீக்கிரமாக போயிட்டோங்க. நாங்கள் போகும்போது கூட்டமாகவும் இல்லை, நாங்கள் டக்குன்னு போயிட்டோம். சாமிக்கிட்ட போய் ஒரு 2 லைன் மட்டும்தான் நின்னோம். மற்றபடி வந்து க்ரௌட் இல்லாமல் தான் இருந்துச்சு நாங்கள் போகும்போது. ஆனால் மற்றபடி கோயிலில் வந்து சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலேருந்து வெளியே வந்துட்டு எல்லோரும் வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். அப்புறம் மிச்சம் மீதி இருக்கிற இட்லியெல்லாம் வந்து குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால் அவங்க எல்லாருமே சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம். அப்புறம் நான் வந்து ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கயிறுலாம் வாங்குவோம் எந்த கோயிலுக்கு போனாலும். அதனால் அதையெல்லாம் போய் வாங்கிட்டு நாங்கள் வந்தோம். அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்புறம் கிளம்பி நாங்கள் பார்க்கு வந்துட்டோம். ஏன்னா போகிற வழியில தானே பார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குக்கு வந்துட்டோம். எல்லாருமே வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து சறுக்கலுக்கு போயிட்டாங்க. நாங்களாம் வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஊஞ்சலெல்லாம் ஆடி முடிச்சுட்டு எல்லாம் பார்க்கை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. நாங்கள் போய் ஒரு இடத்துல ஒரே இடத்துல தான் இருந்தோம். நாங்கள் அந்த ஊஞ்சல் மட்டும் தான் ஆடிக்கிட்டு இருந்தோம். எல்லோரும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துட்டு நம்ம மாங்காய் அந்த மாதிரி நெல்லிக்காயெல்லாம் வாங்கி சாப்பிட்டு கருவாடு வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கலாம். ஆனால் பவானி அந்த பார்க் அங்கே வந்து சரியான ரேட்டு. ஒரு மாங்காய் வந்து 80 ரூபாயாம்மா. அதுக்கப்புறம் நாங்கள் நைட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் முடிச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.